Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்கள் மட்டும் கடைபிடிக்கும் விரதம், அதுவும் ஆடி மாதத்தில் பெண்கள் மட்டும் கடைபிடிக்கும் விரதம் மற்றும் பூஜையின் வழிபாட்டு முறை. என்ன பூஜை? ஔவையார் விரதம், ஔவையார் விரத முறை. அந்த பூஜை எப்படி செய்யணும், அதனால் நமக்கு என்ன பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தின் சிறப்புகள், ஆடி செவ்வாயின் சிறப்புகள் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு சிறப்பு வாய்ந்த மாதமாகும். இம்மாதங்களில் அம்மன் கோவில்களில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கமான ஒன்று தாங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய நாளாகும். செவ்வாய் பகவானுக்கு அதிபதியான முருகப்பெருமானுக்கு உகந்த இந்நாளில் முருகனை வழிபட்டு வந்தால் நினைத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். அதிலும் ஆடி செவ்வாய் என்றால் அம்மனுக்கும் முருகனுக்கும் ஏற்ற நாளாகும். ஆடி செவ்வாயில் முருகனையும் அம்பாலையும் தீபமேற்றி மனமுருகி நம்ம வேண்டணும்னா வீட்டில் துன்பம் நீங்கி மங்களம் உண்டாகும். இப்போ நம்ம ஔவையார் விரதம் அதை பற்றி நம்ம இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஔவையார் விரதம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்களும் திருமணம் ஆகாத பெண்களும் ஒன்று சேர்ந்து கடைபிடிக்கும் விரதம் தான் ஔவையார் விரதம். இவ்விரதம் ஆடி, தை மற்றும் மாசி மாதங்களில் செவ்வாய்க்கிழமைகளில் தான் கடைபிடிக்கப்படுகிறது. இவ்விரதம் அசந்தா ஆடியிலும் தப்புனா தையிலும் மறந்தா மாசியிலும் என்ற சொல்லாடலுடன் குறிப்பிடப்படுகிறது. அதாவது தை மாதம் கடைபிடிக்க வேண்டிய இந்த விரதத்தை மறந்துவிட்டோம் அப்படின்னா மாசி மாதத்திலும், மாசியிலையும் நம்ம மறந்து அசந்து விட்டால் ஆடியிலும் கடைபிடிக்க வேண்டும் என்பது இதன் பொருள். இப்போ புரியுதுங்களா? அந்த சொல்லாடல் என்னன்றதை இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அடுத்தது ஔவையார் விரத முறை நாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. இவ்விரதத்தின் போது இரவு பத்தரை மணிக்கு மேல் அனைவரும் தூங்கிய பின் விரதம் இருக்கும் பெண்கள் ஒரு ஒரு வீட்டில் ஒன்று கூடுவார்கள். மூத்த சுமங்கலிகள் வழிகாட்டுதலின்படி இளம் பெண்கள் ஔவையார் விரதத்தை தொடங்குவார்கள். இவ்விரதத்தின் நிவேதனமாக பச்சரிசி மாவில் வெல்லம் சேர்த்து ஒருவித வடிவம் கொண்ட கொழுக்கட்டை தயாரிப்பார்கள். வழிபாட்டில் பயன்படுத்தப்படும் கொழுக்கட்டையை ஔவையார் கொழுக்கட்டை என சொல்வார்கள். அன்றைய தினம் செய்யும் நிவேதனங்கள் எதிலும் உப்பு சேர்க்க மாட்டார்கள்.
ஔவையார் அம்மனை நினைத்து விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு செய்வார்கள். அதன்பின் ஔவையாரின் கதையை ஒருவர் சொல்ல அனைவரும் அதை கேட்பார்கள். இறுதியாக பெண்களே விரத நிவேதனங்கள் அனைத்தையும் உண்பார்கள். அந்த நிவேதனம் மொத்தமே என பெண்கள் தான் சாப்பிடுவாங்கங்க. இவ்விரதத்தில் ஆண்களை கலந்து கொள்ள அனுமதிப்பதும் இல்லை, அந்த நிவேதனமும் ஆண்களை சாப்பிட விட மாட்டாங்க, சாப்பிடவும் கூடாது. ஆடி செவ்வாயின் சிறப்புகள் இப்போ நம்ம பார்க்கலாங்க. பெண்கள் ஆடி செவ்வாய்களில் எண்ணெய் தேய்த்து மஞ்சள் பூசி குளித்து விரதம் இருந்து அம்மனை வழிபட்டால் மாங்கல்ய பாக்கியம் கூடும் என்று நம்புகின்றனர். செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடிப்பதாலும் விசேஷ பலன்கள் கைகூடும். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அன்னதானம் செய்தால் பிற நாட்களில் செய்வதை விட அதிக பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஆடி செவ்வாய் விரதம் துர்க்கை முருகனுக்குரிய விரதமாகும். செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கையை பூஜிப்பது விசேஷமானது. பத்ரகாளி ராகுவாக அவதாரம் செய்தால் என்பர். செவ்வாய் தோஷத்தாலும் நாகதோஷத்தாலும் திருமணம் தடைபட்டவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால பூஜைகளில் பங்கு பெறுவது மிகவும் நல்லது. ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் மட்டுமின்றி பொதுவாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு விரதம் கடைபிடிப்பது மிக மிக நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.